அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களோட ரிமெம்பர், அதாவது ஞாபக சக்தி எப்படி வந்து அதிகப்படுத்துது, அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ என்னென்னா, ஒரு குழந்தைய வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு இடத்துல அமைதியாக உட்கார வைக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அதை வந்து அவங்களால அவங்களால நம்மளாலேயும் பண்ண முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட குழந்தைங்கள வந்து எப்படி வந்து நம்மளோட கல்வியில் வந்து முழு உத்வேகத்தோடு அவங்கள வந்து ஈடுபட வைக்கிறது, அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போது அதை எப்படி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி ஒவ்வொரு நாளாக என்ன பண்ணணும், உங்களோட குழந்தைங்கள அமைதியாக ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதியாக உட்கார சொல்லணும். இது மாதிரி ஒவ்வொரு நாளும் ரெண்டு ரெண்டு நிமிஷமாக இன்க்ரீஸ் பண்ணணும். இன்க்ரீஸ் பண்ணி முழுமையாக ஒரு கால் மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம் உங்கள் குழந்தைங்கள வந்து ஒரு இடத்துல அமைதியாக உட்கார வச்சிங்கன்னா அதுதான் உங்களோட சக்ஸஸ். இந்த மாதிரி அவங்க பண்ணும்போது அவங்களோட மைண்டு வந்து அவங்க கண்ட்ரோலுக்கு வந்துடும். அப்போது மைண்டு வந்து கண்ட்ரோலுக்கு வந்துருச்சுன்னா என்ன வேணாலும் பண்ண முடியும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து எஜுகேஷன் உள்ள குழந்தைங்கள கொண்டு போகணும். இப்படி பண்ணும்போது அவங்களோட மெமரி பவரும் சரி, அவங்களோட கான்சன்ட்ரேஷனும் சரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களோட ஆட்டிடியூட், பாடி லாங்குவேஜ் எல்லாமே மாறிடும். இந்த மாதிரி பண்ணும்போது குழந்தைங்களால எந்த ஒரு விஷயத்துலையும் முழு ஈடுபாட்டோடு பண்ண முடியும். சரிங்களா? இப்போ அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம், டெய்லி ஒரு ரெண்டு நிமிஷம் அவங்கள வந்து கண்ணை மூடி அமைதியாக உட்கார சொல்ல போகிறோம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டெய்லி ஒரு டிப்ஸோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.